அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். Saroni advertise number 840, total extent 3 acre 13 cent. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சவுத்து திருநெல்வேலி ரோட்டு பக்கத்திலே இந்த அழகான கிணறு, தண்ணி உள்ள கிணறு, 3 HP submersible motor running கண்டிஷனில் இருக்குது. நேற்று போகும்போது பக்கத்து இடத்துலேருந்து தண்ணி பம்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரோட்டுக்கு மேற்கு பகுதியிலையும் ரோட்டுக்கு கிழக்கு பகுதியிலையும் இந்த இடம் இருக்குது. பக்கத்திலே மேற்கு பக்கத்தில் கிராமம் இருக்குது. பண்ணையிலே ஒரு வீடு கட்டி வயசான காலத்தில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். இது கிழக்கு பக்கத்தில் உள்ள எம்டி ஸ்பேஸ். பக்காவான டாக்குமெண்ட்டு. இடங்களை வாங்குகிறவங்க விலை கம்மியாக கிடைக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்த வாங்கி மாட்டிக்கிட வேண்டாம். ரெவன்யூ ரெக்கார்டை பாருங்கள், பாதை நல்லா இருக்கான்னு பாருங்கள், மண் வளத்தை பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பார்த்துட்டு ரெவன்யூ ரெக்கார்டு நல்லா இருந்தால் குயிக்காக வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பேரண்ட் டாக்குமெண்ட் 1975 ஸ்டார்ட் ஆகுது. கரண்ட் சேல் டீடு 2012. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிழக்கு பகுதியில் உள்ள இடம். நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். இதில் விண்டு மில்லோ ஹை டென்ஷன் பவர் லைனோ எதுவும் இல்லை. ஆனால் மத்தியில் தாரோடு போகுது. இது மேற்கு பகுதியில் உள்ள அந்த நெல் வயல். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சேனலில் ரெவன்யூ ரெக்கார்டை எல்லாம் அப்டேட் செக் பண்ணிட்டு தான் அப்டேட் பண்ணுறோம். வெளியூர்லேருந்து வர்றவங்க எவ்வளோ தூரம் வாரோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு பிறகு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 2 நாளைக்கு முன்னால் ஒருத்தர் வந்தது, சென்னையிலேருந்து வந்திருக்கிறாரு, செகண்ட் டைம் வராரு. வந்துட்டு டிஸ்டன்ஸுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாரு. முதல்ல வர்றதுக்கு முன்னாலே அவங்களுடைய டைமை மிச்சம் பண்ணிக்கலாம். எங்களோட டைமை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க பயனாக இருக்கும். அதை எல்லாம் கெடுத்து வந்து வீணாக வந்து சும்மா வந்து பார்த்துட்டு நேரப்போக்கு பார்த்துட்டு போயிடுறாங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி டிரைவர் போட்டு டோல்கேட்டுக்கெலாம் காசு கொடுத்து தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். போகும்போது கையை விரிச்சிட்டு போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சர்வீஸ் ஹோல்டர் வந்து சர்வீஸ் பண்ணலாம், ஆனால் வாராக்கடன் மாதிரி வந்து எவ்வளோ நெருக்கடியில் வேலை செய்கிறோம். ஒரு சின்ன உதவி கூட செய்ய முடியாமல் பாதி பேர் வந்துட்டு போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு போகிறதுக்கு முன்னால் வெஹிக்கிள் சார்ஜஸ்ஸு, கன்சல்டேஷன் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து கொடுங்க. இந்த பாருங்கள், இந்த ரோடுக்கு மேற்கு பக்கம் கிழக்கு பக்கத்துலையும் இருக்குது. நல்ல ரெவன்யூ ரெக்கார்ட் நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். கிணறு, இபி சர்வீஸ் எல்லாம் இருக்குது. எக்ஸ்க்ளூசிவ் அக்ரிகல்ச்சர் ஃபார்மன் தேவைப்படுறவங்க மட்டும் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.